Vel Maaral பாடல் 11. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி மிகுந்த சூரியன், உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரியன் வேலோட ஒளியை பார்த்து இது நம்ம விட ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னு சொல்லி தோற்று போய் ஒளிந்து கொள்ளுமா. ரெண்டாவதா, குளிர்ந்த தன்மை கொண்ட சந்திரனும் அதனுடைய ஒளியை விட வேலுக்கு தான் ஒளி அதிகமாக இருக்குது, வெளிச்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதுவும் தோற்று போய் ஒளிந்து கொள்ளுமா. மூன்றாவதா, உலகத்தில் இருக்க சமுத்திரத்துக்கு அடியில் வடவாமுக அக்னின்னு ஒன்று இருக்குது. அதாவது வடவை முகம் கொண்ட அக்னி, பெண் குதிரையின் முகம் கொண்ட அக்னி. அந்த அக்னி ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் வெளியில வந்து உலகத்தை அழித்து விட்டு போகுமா. அந்த அக்னிக்கு இருக்கக்கூடிய வெளிச்சத்தை விட முருகனின் வேலுக்கு அதீத வெளிச்சமும் ஒளியும் இருக்கிறதுனால அதுவும் பயந்து தோற்று போய் ஒளிந்து கொள்ளுமா. ஸோ நம்ம முருகனின் வேலுக்கு இருக்கக்கூடிய அதீத வெளிச்சத்தை இங்கே இந்த பாடலில் சொல்கிறாங்க. உலகம் முழுவதும் அந்த வேல் இருள் இருக்கும் இடங்களுக்கெல்லாம் சென்று அப்பேற்பட்ட ஒளியினால் எல்லோருக்கும் நல்லதை செய்கிறது, ஞானத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். படிப்பில் நல்லபடியாக நம்ம முன்னேறணும், நல்ல ஞானம் வரணும், வாழ்க்கையில் நமக்கு இருள் அகன்று வெளிச்சம் வரணும் அப்படின்னா இந்த இரண்டடியை மறுபடியும் படிச்சுட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.